அதுதான் கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகா பாடுறார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் ஒருவாய் பிரம்மமாய் என்று சோதி பிளம்பதோர் மேனியாக கருணைக்கொரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு பாடுறார். இந்த கிருத்த யுகத்துல எல்லாருமே நல்லவாளாம். கீழே லட்ச ரூபாய் கடந்தா கூட யாருதுன்னு கேட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாளாம். அந்த மாதிரி வாழ்ந்த யுகம் தான் இந்த கிருத்த யுகம். அடுத்தாவது திரேதா யுகம், ராமாயண காலம். கொஞ்சம் கெட்டவங்க, நிறைய நல்லவங்க இருந்தாங்க. அரக்கர்கள்னு ஒரு பகுதியில் வாழ்ந்தாங்க. அரக்கர்கள்னா இரக்கம் இல்லாதவர்கள் அரக்கர்கள். அப்படி அரக்கர்கள்னு ஒரு பகுதியில் வாழ்ந்தாங்க. அடுத்ததாவது துவாபர யுகம், மகாபாரத காலம். கெட்டவங்க ஜாஸ்தி, நல்லவங்க ரொம்ப கம்மி. அதான் பார்த்தோமே, கௌரவாஸ் பாண்டவாஸ்ன்னு இருந்தாங்க. கௌரவர்கள்ல 100 பேர், பத்தும் பத்தாய்க்கு சகுனி, அது போக துரியோதனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் கர்ணன். இது எல்லாத்துக்கும் மேலே எல்லா நியாயங்களும் தர்மங்களும் நெறிகளும் தெரிஞ்ச பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், விதுரர் எல்லாம் இவங்க பக்கம். அங்கே பார்த்தா பாண்டவர்கள் வெறும் 5 பேர், கூட நம்மளுடைய பரமாத்மா கிருஷ்ணன். அப்படி கெட்டவங்க ஜாஸ்தியாகவும் நல்லவங்க ரொம்ப கம்மியாகவும் வாழ்ந்த யுகம் தான் இந்த துவாபர யுகம். அடுத்தாவது இந்த கலியுகம். இந்த துவாபர யுகத்துலயாச்சும் இவா கெட்டவா, இவா நல்லவா, இவா கிட்ட இது சொல்லக்கூடாது, இவா கிட்ட இது சொல்லலாம்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த கலியுகத்தில் யாரு கெட்டவா யாரு நல்லவானே தெரியல. இப்போ நோய் என்னன்னு தெரிஞ்சாத்தானே நோய்க்கு மருத்துவம் பண்ண முடியும். நோயே என்னன்னு தெரியாம நோய்க்கு மருத்துவம் பண்ண முடியுமா? அதான் வள்ளுவர் கூட அவரோட குரல்ல சொல்றாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு வள்ளுவரே சொல்றார். இப்போ நோயே என்னன்னு தெரியாம தானே நோய்க்கு மருத்துவம் பண்ண முடியுது. அந்த மாதிரி வாழ்ற யுகம்தான் இந்த கலியுகம்.